நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்ட பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ஒரு சின்ன கிராமம் அந்த ஒரு மயான கொட்டா இருக்குது அதாவது சுடுகாடு கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் அந்த சுடுகாட்டில் ஒரு பணத்தோட குழிக்கு மேலே ஒருத்தன் உக்காந்துகிட்டு பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கான் அவன் பேரு பேச்சு வைப்பேன் அவன் வேற யாரும் இல்ல அந்த வர்ற எரிக்கிறது வெட்டியான் அவனுக்கு இதுதான் மணிக்கு ஒரு சமாதி மேலந்துட்டு பீடி குடிச்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த ஊரு பண்ணையாரு இவனை ஏன்டா எப்ப பார்த்தாலும் வந்து தண்ணிய போட்டு நீ பாட்டுக்கும் போயிட்டு நைட் டைம்ல காவ கம்ம போய் படுத்துக்கிற இப்ப பாரு ஏதோ நாயோ நரியோ அந்த மூணு சமாதி வந்து தோண்டி இருக்குது பாதி தோண்டிட்டு பாதி அப்படியே போட்டு இருக்குது அப்படி இருக்கும்போது நீ வந்து காவலை ஒழுங்கா பாக்க மாட்டியா ஒழுங்கு மரியாதையா வந்து காவலை ஒழுங்கா காத்துக்கிட்டுரு இல்லாட்டி உனக்கு பதில் வேற யாரையாவது வந்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லையா நான் இன்மல்கிட்ட வந்து ஒழுங்கா கவனிக்கிறேன் அப்படின்றாங்க பின்னா நீ உன்ன பண்ணு நைட் டைம்ல வந்து நீ முழிச்சுக்கிட்டு இந்த சமாதியை ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் சுடுகாட்டுலயும் வந்து கண்ட்ரோலா பாத்துக்கிட்டு பகல் டைம்ல வந்து என்னோட ஒரு ரெண்டு மூணு ஆட்களை வந்து நான் போடுறேன் இதுக்கப்புறமாவது அது வந்து ஊர் ஒழுங்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடுகாட்டில் உள்ளவன்கிட்ட வெட்டியான திட்டிட்டு அந்த பண்ணையார் வந்து சொல்லியிருக்காரு அதனாலதான் நைட்டு கண்மொழிச்சிருக்கான் இப்போ ஒரு சமாதி மேல உக்காந்துட்டு அவன் பீடி அடிச்சுட்டு இருக்கான் நைட்டு பன்னெண்டு மணியும் ஆக்கல நல்லா இருட்டு சத்தம் குரு குர குரு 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 குருன்னு வந்து சத்தம் கேட்குது அப்படியே டக்கு டக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சத்தம் அந்த சமாதி மேல இருந்து வருது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தனா அது அப்படியே ஏஞ்சி அவன் கிட்ட வந்து நெருங்குது அவன் கிட்ட வந்து நெருங்கின உடனே அவன் அப்படியே வந்து தடவி கொடுக்குறான் அது என்ன பார்த்தீங்கன்னா கருவா அப்படின்ற அந்த நாயோட பேர் அவனுடைய காவலாளி போல இந்த காவலாளி நாய்கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா இதுக்கப்புறம் என்னால் வந்து தூங்காமல் இருக்க முடியாது பண்ணியார் சொன்னதுக்காக நான் வேணா பன்னெண்டு மணி வரையும் முடிச்சிருக்கேன் இதுக்கப்புறம் கருவா நீ தான் வந்து இந்த மயான கொட்டையை வந்து பார்க்கணும் நான் போயிட்டு தண்ணியை போட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு என்ன பண்ணுறான் போய் சரக்கை போடுறதுக்காக பாட்டில் தேடி தேடி தொலாவி தொலாவி பார்க்குறேன் அப்போ பாட்டிலே கிடைக்கல எல்லா பாட்டிலையும் குடிச்சே தீத்துட்டான் போல அப்புறம் என்ன பண்றேன் எல்லா பாட்டில இருக்கிற அந்த ரவ சரக்கையும் ஒன்னா சேர்த்து ஒரு கிளாஸ்ல குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு இருக்கேன் அப்போ ஒரு சத்தம் புசு என்னடா என்னடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன் அப்படியே கருப்பா வளைஞ்சு நெளிஞ்சுக்கிட்டு குடிசையோட ஒரு ஓட்டையில இருந்து உள்ளார வந்து எட்டி பாக்குது கருணாகம்தான் இது வேற சனியா இப்பப்போ வந்து தொலை பண்ணிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா ஒரு கம்பு எடுத்து அந்த பாம்பை அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு வெளியில வந்து போட்டுடுறேன் போட்டுட்டு என்ன பண்றேன் மறுபடியும் சரக்கை ஊத்த ஆரம்பிக்கிறான் அப்போ இந்த கருவா காவலாளி நாயை என்ன பண்ணுது ஊன்னு ஊழ விடுது ஐயையோ இந்த காவலாளி நாய் வேற திடீர்னு ஊழ விடுது என்ன எலவோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி விட்டுட்டு கடக்கு நம்ம சரக்கை வந்து குடிச்சிட்டு அப்புறம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்திட்டு இருக்கேன் இப்போ அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா திடுது புண்ணு குடிசைக்கு முன்னாடி வந்துட்டு ஒல்லு ஒல்லுன்னு கொலைக்க ஆரம்பிச்சுது ஏய் கருவா உனக்கு வேற வேலையே இல்லையா இந்த நேரத்துல வந்து என்ன சொல்லிட்டு வெளியில வந்து எட்டி பாக்குறேன் அப்போ அவனை திடுதுப்புன்னு ஒரு இடத்துக்கு நாயி கூட்டிகிட்டு போகுது வேற இல்லை இல்ல தான் அதுவும் ஒரு சமாதிக்கு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சா அந்த சமாதியில பாதி தோண்டி இருக்குது அப்பதான் வந்து இவனுக்கு சந்தேகம் என்னடா அது நம்ம இங்க இருக்கோம் கருவாவ காவலுக்கு காவலுக்கு விட்டுட்டு போயும் இந்த மாதிரி வந்து சமாதியை பாதி தோண்டியிருக்காங்களே யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரே சந்தேகம் அப்படியே படார்னு திரும்பி பாக்கும்போது ஒரு பொண்ணு வீழ்ச்சி போட்டுட்டு பயந்துட்டு அலர ஆரம்பிச்சிடுறான் குடிபாதையில இருந்தாலும் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நல்லா உத்து பாக்குறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது சின்ன பிள்ளைங்க குடிசையில இருந்து வெந்து எரிஞ்சு போச்சு தவறதெல்லாம் தீ விபத்துல அந்த பொண்ணுங்களை அந்த சமாதியில்தான் வந்து புதைச்சிருப்பான் போல அந்த பொண்ணுங்களோட அம்மாவுக்கு அந்த பொண்ணுங்க வந்து கண்ணு முன்னாடியே எரிஞ்சது செத்ததை பார்த்த உடனே பைத்தியம் முடிச்சிருக்குது ஆனாலும் பாதி பைத்தியம்தான் மீதி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களை புதைச்ச இடம் வந்து அந்த அம்மாவுக்கு தெரியும் போல அதனால அந்த அம்மா தான் வந்து அந்த பணத்தை வந்து தோண்டி இருக்குது அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்து ஏன் தோணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மாவை பிடிச்சி திட்டுறேன் ஏ பைத்தியம் நீ தேவையில்லாம இந்த தோண்டி என்னையே வாங்க திட்டுவாங்க பாக்கிறியா முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு நீ தானே என்னோட பொண்ணுங்களை வந்து இந்த இடத்துல புதச்சே அப்படி ஆமா நான் தான் நான் தான் அன்னைக்கு வீட்டுல கொண்டு போய் விட்டேன் மறுபடியும் இன்னைக்கு உன்னை கொண்டு போய் விடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு வீட்டுல விட்டுறான் திருப்பி வரும்போது ஒயின் ஷாப் ஒளியா வரேன் ஒயின் ஷாப் ஓப்பன்ல இருந்தா போய் கட்டிங் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் தட்டுறேன் அவனுக்கு வந்து தூக்கத்தை வந்து இறங்கிட்டாங்களே போல இந்த இளவு இடத்தன்கிற இந்த இடத்துல சாத்தி வச்சிட்டானுங்க கடையை திறந்து வச்சானோன்னா காசை அல்லலாம் வேற சொல்லிட்டு அவனுங்களை திட்டிட்டு திருப்பி நம்மால் என்ன பண்றேன் அப்படின்னா இங்கே வரான் சுடுகாட்டுக்கு வந்த உடனே பார்க்குறேன் அங்க ஒரு மூணு குழி அரை இதுல தோண்டி கிடக்குது வர்றத பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த தோன்றின ஆட்கள் எல்லாமே ஓடி போயிட்டாங்க போல அந்த பக்கத்துல அந்த கருவா நாயும் ரத்த வெள்ளத்தில் செத்து கிடக்குது உடனே இவனுக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு இருக்கும் ஒருவேளை பெரிய நடமாட்டமா இருக்குமா இல்ல ஆட்கள் நடமாட்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரே சந்தேகம் பேயா இருந்ததுன்னா நம்ம இத்தனை காசு இத்தனை காலத்துக்கு அந்த சுடுகாட்டுல வந்து வாழ முடியாது சோ இது வேற ஏதோ சங்கதி அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரு திருன்னு முழிக்கிறான் மறுநாள் அந்த பண்ணியார் வந்து பாக்குறதுக்குள்ள நம்ம எப்படியாவது இந்த குழியை மூடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அந்த குழியை மூடுறேன் மூடுறதுக்கு அப்புறம் நேரா போய் அந்த குடிசையில இருக்கிற அந்த சுச்சம் சரக்கு எல்லாத்தையும் எல்லா பாட்டில இருக்கிற அறாவத்திலேயே ஒரு கிளாஸ்ல ஊத்திட்டு மறுபடியும் வந்து தண்ணிய போட்டு படுத்திடுறேன் அடுத்த நாள் வந்து பாக்குறேன் நாய் செத்து கிடக்கத பார்த்த உடனே பண்ணியாரு திட்டாரு என்னடா பண்ண நாய் செத்து கிடக்குது ஏன்டா இப்படி பண்றாங்க போது நான் ஒன்னும் பண்ணலையா எவனோ வந்து குழிய தோண்டிருக்கான் இல்லாட்டி பேய்க்கு ஏதாவது தோணுனச்சா தெரியல என் நாயையும் கொண்டு போயிட்டு போயிட்டானுங்க இப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்பெறாம பேச்சு வைப்பேன் உடனே முதல்ல பண்ணையாருக்கு வந்து கோவம் வந்துருது ஏன்டா உன்னை வந்து ஒழுங்கா ஒரு வேலையை பார்க்க சொன்னேன் நீ ஒழுங்க ஒழுங்காவே பார்க்க மாட்டேன்ற இதுக்கப்புறம் வந்து உன்னை இந்த வேலையில வைக்கணுமா என்னன்னு சொல்லிட்டு சந்தேகமாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா நான் பாத்துக்கிறேன் கருவா போனா என்ன நான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி ஒழுங்கா பாத்துக்க ஏதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செலவு காசுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வந்து குடுக்குறாரு இவனும் வாங்கி பாக்கிட்டுல ஜோப்பு போட்டு போட்டுக்கிட்டு ஒரு கட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஆக மொத்தம் மொத்தமா சரக்கு பாட்டில் மறுபடியும் வாங்கிட்டு வந்து குடிசை உள்ள வச்சிடறான் இப்போ மழக்கம் போல என்ன பண்றான் அப்படின்னா இந்த சரக்கு எல்லாத்தையும் போடுறதுக்காக அப்படியே வந்து ஒரு பெட்டி உள்ள அடுக்கி வச்சுட்டு ஒரு சரக்கு மட்டும் எடுத்துட்டு ராவாவே வச்சு நாட்டுறான் பாதி சரக்கு குடிச்சிட்டு போதையில போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா புசு புசுன்னு மறுபடியும் அந்த கருணாக்கம் உள்ள வருது அனியா இது வேற திருப்பி திருப்பி வருதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அந்த பாம்பை அப்படியே பிடிச்சி கொண்டு போயிட்டு நேராக வெளியில விட்டுறேன் கம்பாலியே இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மறுபடியும் வந்து படுக்க ஆரம்பிச்சிடுறான் படுக ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல சக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தம் கேக்குது இவனுக்கு ஒண்ணுமே புரியல என்னடா இது இப்பதான் படுத்தோம் அதுக்குள்ள சத்தமா அப்படின்னு சொல்லிட்டு குடிசைய விட்டு வெளியில வந்து பார்க்குறேன் அங்க மூணு பேர் தலையில துண்ட கட்டிட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பொதக்குழி வந்து அந்த பணத்தோட குழியை வந்து தோண்டிக்கிட்டு இருக்கானுங்க சோ இப்ப இத பார்த்த உடனே எவன்டா அது குழியை தோன்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தம் போடுறான் அந்த சத்தத்தை கேட்ட உடனே வந்து எல்லாரும் பதிரி அடிச்சுட்டு இருந்து ஓடுறானுங்க ஓடறதுக்கு அப்புறம் போகும்போது அங்க இருந்து கால் தடுங்கி ஒரு குழியில போயிட்டு விழுந்துடுறான் குழியில போய் விழுந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் ஓடி போயிடுறானுங்க இவன் மட்டும் அந்த தோணன குழியில போயிட்டு விழுந்துடுறான் சரின்னு சொல்லிட்டு காலு மட்டும் உள்ள போயிடுது எப்படியோ முக்கி முக்கி காலை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி இழுக்கிறான் அந்த காலை பிடிச்சி இழுக்கும்போது ஒரு பெரிய நெக்லஸ் ஒண்ணு நெக்லஸ் அவன் இருந்து வருது அந்த ஹாரத்தை அது பவுனு மாரி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து பார்க்குறான் பவுனு அதுக்கப்புறம் தான் இவனுக்கு ஓஹோ இதில் ஏதோ சங்கதி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அவனுங்க தோண்டி விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா அந்த குழியை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறான் அது நெறக்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டி நிறையா வந்து தங்கம் இது எல்லாமே ஜுவல்ஸ் எல்லாமே அடிக்கி இருக்குது என்னடா அது இவ்வளவு அடிக்க இருக்குது ஒருவேளை தான் வந்து தோணுங்களா என்ன சங்கதி ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்றேன் அந்த தங்கத்துல மூணு குழியிலயும் இருந்த அந்த எல்லா குழியும் வந்து தோன்றேன் அதுல உள்ள தங்கம் எல்லாத்தையும் சேத்தா ஒரு மூட்டை கணக்கு வந்து தங்கம் வருது அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு வாரமா இவனோட குடிசையில ஒரு பகுதியில தோண்டி வைக்கிறான் இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணையாரு வந்து என்ன பண்றான் அப்படின்னா அந்த குழி எல்லாத்தையும் தோண்டி வந்து மூடந்தா வந்து பாத்தர்றான் குழி எப்பயுமே வந்து மூடின மாதிரியே தானே இருக்கும் ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமே தெரியுது ஏதோ சங்கதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் வந்து சரி அவன் கிட்ட கேட்கக்கூடாது கேட்டா நாம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையர் அங்கிருந்து வந்து போயிடுறான் மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ணதுன்னா இருட்டி அதே நைட்டு பன்னெண்டு மணி வைக்கல மறுபடியும் அந்த திருடனுக்கு வரானுங்க இந்த தடவை இவனை விட அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசை உள்ள போறானுங்க ஃபுல் போதையில் இருக்கிற அவனை பிடிச்சி கட்டி போட்டுறானுங்க கட்டி போட்டுட்டு அந்த குழியை தோண்டி பார்க்குறானுங்க அதுல ஒரு தங்கம் கூட இல்லை இங்குடா போச்சு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க திரு திருன்னு முழிக்கிறானுங்க அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை இவன் தான் நேற்றுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தண்ணி ஊத்தி நல்லா தெளிய வைக்கிறானுங்க தெளிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் தான் அந்த தங்கத்தை எடுத்திருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது இதுக்கப்புறம் எப்படியோ அவங்ககிட்ட இருந்து தங்கத்தை வாங்கினு சொல்லிட்டு அடிச்சு உதச்சி தங்கத்தை வாங்கிடுறானுங்க இதுக்கப்புறம் அவன் என்ன என்ன பண்ணிடுறான் அதில் பாதியை கொஞ்சம் வேற ஒரு இடத்துல ஒளி வச்சிருக்கான் போல இவனுங்களுக்கு கொஞ்சம் தான் கிடச்சிருக்குது அந்த தங்க நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவன் இவங்க வந்து மூணு பேர் எஸ்கேப் ஆக பார்க்குறானுங்க அந்த நேரம் கரெக்டாக பண்ணையார் உள்ளே வந்துடுறாரு நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு இந்த கூட்டு கூட்டுக்கலவனிங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த தங்கத்தை இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த மூணு பேரையும் வந்து பிடிச்சி விசாரிக்கிறானுங்க ஒருத்தனோட இவன் பொண்டாட்டியிருந்திருக்கான் அதாவது இந்த பன்னையாரு அந்த பொண்டாட்டி மூலயமா தான் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குது இந்த சுடுகாட்ல தான் பன்னையாரு கோயிலுக்கு தேவையான நகையில எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த விஷயத்தை தெரிஞ்சுகிட்ட அவன் தன் பொண்டாட்டி மூலயமா இன்னொரு ரெண்டு கூட்டுக்காலவான சேர்த்துட்டு அந்த தங்கத்தை திருடுறதுக்காக அங்க வந்தா பண்ணையார் அந்த இடத்துல வந்து பிடிச்சிடுறான் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அந்த மூணு பேரையும் கொன்னு அது அதே சமாதிலேயே வந்து புதைச்சிடுறான் தங்கம் வந்து பாதி தான் பண்ண இருக்கு கிடைக்குது மீதி எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது தான் நம்ம பேச்சு எப்பணம் பிடிக்கிறான் ஏய் மரியாதையா நீ சொல்லிடு நீ தான் தங்கத்தை தேடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் விசாரிக்க போகும்போது அங்க கருணாக பாம்பு உள்ள இருக்குது அப்போ என்ன நடக்குது அப்படின்னா பேச்சு எப்பன் இந்த கருணாக பாம்பை கையாலே பிடிச்சிடறான் கையால பிடிக்கும் போது பேச்சு எப்பனும் ஒரு போடு அவங்காலி அதுக்கப்புறம் பன்னியாரு கிட்ட போகுது பன்னியாரையும் ஒரு போடு அவனுங்காலி ஆளுங்க எல்லாரும் தெரிச்சு ஓடுறானுங்க அங்கிறது பாம்பு நம்மளையும் கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல ரெண்டு பேரும் செத்து கிடக்கிறத அடுத்த நாள் காலையில் ஊர் பொது மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இங்க செத்து கிடக்கிறாங்க நகை இங்க கிடக்குது போலீஸுக்கு தகவல் கொடுக்கறாங்க அங்க வந்தது போலீஸ் நகையும் பறிமுதல் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்களையும் வந்து போலீஸ் விசாரணைக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க இது ஒரு அருமையான கதையா இருக்கும்னு நினைக்கிறேன் என்னைக்குமே பேராசை பெருநஷ்டம் அப்படின்றது எல்லாத்துக்கும் வந்து இந்த தீங்கு விளைவிக்கும் அப்படின்றது இந்த கதை மூலமா தெரிஞ்சிருக்கும் அந்த பேச்சு பையனுக்கு கிடைச்ச அந்த நகையை வச்சு அவன் வேற ஏதாவது வந்து பண்ணியிருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் ஆனா அது திருட்டு நகை கண்டிப்பா அது அந்த பண்ணையாருக்கும் சொத்த வந்து உரிமை கிடையாது அது வந்து கிராம மக்கள் சார்பாக கோயில்ல போடப்பட்ட நகை அந்த நகையை கோயிலுக்கு தான் வந்து சொந்தமானது அதை எவன் திருடணும்னு நினைச்சாலும் எல்லாத்துக்குமே ஆபத்து தான் வரும் அதை தான் இந்த கதை மூலமா சொல்ல விரும்புறது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்